டான்ஸ்ரீ நடராஜா அவர்கள் தனது உடல்நலம் காரணமாக இங்கு வர இயலாத விட்டாலும் தனது பதிப்பினை ஒரு புத்தகமாக பிரமுகர்களுக்கு வழங்கியுள்ளார். டான்ஸ்ரீ அவர்கள் மலேசிய நாட்டிலே பத்துமலை திருத்தலத்தில் 140 அடி தமிழ் முருக கடவுள் சிலையை நிறுவி முருகனை உலகம் முழுவதும் பார்த்து பரவசம் அடைய செய்தவர். சோழன் புகழ் உச்சியில் அவருக்கும் பங்கு உண்டு என்பதனை இங்கு பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன்.
உலக தமிழ் சொந்தங்களே, இன்றைய காணொலி கம்போடியா நாட்டில் அங்கோர் தமிழ்ச்சங்கம் சார்பில் கடாரம் கொண்டான் 1000வது விழா வெற்றி விழா மாநாடு வெகு விமர்சையாக நடைபெற்றதுங்க. இந்த மாநாட்டில் மலேசியா, இலங்கை, சிங்கப்பூர் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்து 400க்கும் மேற்பட்ட உலகத் தமிழர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினாங்க. அந்த வகையில் மலேசியா என்றாலே நம்ம நினைவுக்கு வருது மலேசியா பத்துமலை முருகன் கோவில் தாங்க. 140 அடி உயரமுள்ள அந்த முருகன் சிலையை நிறுவ முழு காரணமாக இருந்த டான் ஸ்ரீ டத்தோ நடராஜா ஐயா அவர்கள் இந்த மாநாட்டுக்கு உடல்நலக்குறைவு காரணமாக வர இயலவில்லை. அதே சமயத்தில் கடாரங்கொண்டான் மாநாட்டிற்கு வாழ்த்து கடிதம் அவர் சார்பில் வாசிக்கப்பட்டது. அதனுடைய வீடியோ தொகுப்பு தாங்க இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
டான்ஸ்ரீ டத்தோ சிவகுமார் நடராஜன் அவர்களை அழைக்கிறோம்.
கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. டான்ஸ்ரீ நடராஜா அவர்கள் தனது உடல்நலம் காரணமாக இங்கு வர இயலாத விட்டாலும் தனது பதிப்பினை ஒரு புத்தகமாக பிரமுகர்களுக்கு வழங்கியுள்ளார். டான்ஸ்ரீ அவர்கள் மலேசிய நாட்டிலே பத்துமலை திருத்தலத்தில் 140 அடி தமிழ் முருக கடவுள் சிலையை நிறுவி முருகனை உலகம் முழுவதும் பார்த்து பரவசம் அடைய செய்தவர். சோழன் புகழ் உச்சியில் அவருக்கும் பங்கு உண்டு என்பதனை இங்கு பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். தரை வழியும் கடல் வழியும் சென்று தரணி ஆழ்ந்த மகுடம் சூட்டிய மன்னரின் குலத்தில் பிறந்தவன்.
வீரவாளின் முனையில் வீழ்ந்த ஆட்சிகள் ஆயிரம் ஆயின. தொலைதூரம் மகுடம் தாங்கி நல்லாட்சியை நிலைநிறுத்தி பக்தி மனமுடன் திருக்கோயில்கள் அமைத்து சமயத்தை காத்து மனுநீதி சோழ வம்சத்தின் மகனானவன் தமிழ் புகழ் பரப்ப கடாரத்தை அடைந்தான். வீர வம்சத்தின் ஒளியை கொண்டு கடல் வழியும் கடவுள் வழியும் தமிழின் மகிமை கடாரம் சென்றடைந்தது. வாஸ்கோ டகாமா, கொலம்பஸ் போன்றவர்கள் மேற்கத்திய நாடுகளில் இருந்து இந்தியாவுக்கு கடல் வழியாக வழியை தேடி கொண்டு இருந்தார்கள். தென்னாப்பிரிக்காவின் கடைசி முனையை கண்டு நன்னம்பிக்கை முனை என்று பெயர் வைத்து பின்னர் இந்தியாவிற்கு கடல் வழியாக கண்டார்கள். அதற்கு முன்னர் உலகம் உருண்டை என்று கண்டறிந்த விஞ்ஞானிகள் இந்தியாவிற்கு மேற்கே உள்ள தீவுகளை கண்டறிந்தார்கள். பின்னர் இது இந்தியா அல்ல என்று தெரிந்து மேற்கு இந்திய தீவுகள் என்று பெயரிட்டனர். பின்னர் அமெரிக்கா வெஸ்புகி என்பவர் இந்தியாவிற்கு போக வழி தேடி போய் அமெரிக்காவை கண்டறிந்தார். அது அவர் பெயர் தாங்கி அமெரிக்கா என்று பெயர் பெற்றது. ஆனால் ராஜேந்திர சோழன் கடல் வழி தேடாமல் படை வழியில் சென்று கடாரம் வரை வந்தான். கடாரம் செல்ல வழியை தன் வழியால் தேடினான். அதை மெய்கீர்த்தி என்ற நூல் மொழியால் பாடியது. இது கடல் வழியா கடவுள் வழியா? கடாரம் கண்டது தமிழ் மொழி. ஐரோப்பியர்கள் உலகம் முழுவதும் கைப்பற்றி ஆட்சி புரிந்தார்கள். அவர்கள் ஆட்சி புரிந்த நாடுகளில் உள்ள செல்வங்களை சுரண்டி கொண்டு சென்றார்கள். ஆனால் ராஜேந்திர சோழன் வெற்றி பெற்றான். எந்த நாட்டு செல்வத்தையும் சோழ நாட்டிற்கு எடுத்துச் செல்லவில்லை. அங்கோர்வாட் கோயில் போல ஆன்மீக தொண்டுகள் புரிந்தான். வடக்கே கங்கையை வென்றான், மேற்கே கேரளத்தை வென்றான், கிழக்கே கடாரத்தை வென்றான். ஒரு பெரும் சாம்ராஜ்யத்தை அமைத்தான். ஆங்காங்கே குறுநில மன்னர்களையே அல்லது ஆளுநர்களையோ நியமித்து ஆங்கிலேயர்கள் போல காலனி ஆதிக்கத்தை அவன் அமைத்திருக்கலாம். அப்படி செய்திருந்தால் அந்த பகுதிகளில் தமிழ் மொழி ஆட்சி மொழியாக கூட அமைந்திருக்கும். ஆனால் அவன் மனுநீதி சோழன் வழி வந்தவன்.
சிபி சக்கரவர்த்தியின் வம்சத்தைச் சேர்ந்தவன். வந்தவர்களுக்கு தஞ்சம் தருகின்ற தஞ்சாவூரை தலைமையாக கொண்டு ஆட்சி புரிந்தவன். வானம் பெய்தாலும் தான் வழங்கும் தானம் பொய்யாக கூடாது என்பது சோழ வம்சத்தின் அடையாளம். வடநாட்டு மன்னர்கள் ஆரிய வம்சம் என்பார்கள், சோழர்கள் சூரிய வம்சம். மற்ற கோள்கள் எல்லாம் சூரியனைத்தான் சுற்றும். சூரியன் எந்த கோள்களையும் சுற்றுவதில்லை. தோல்வி என்பதே காணாத தோள்களை கொண்டவன் கடாரம் கொண்டான். தாய் எட்டி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பது பழமொழி. பிற்கால சோழர்களில் முக்கியமானவனாக ராஜராஜ சோழன் இலங்கை வரை எட்டி பாய்ந்தான். ஆனால் அவன் மகன் ராஜேந்திர சோழன் கடாரம் வரை 16 அடிக்கும் அதிகமாக பாய்ந்துள்ளான். இன்று நாம் இந்தியாவில் இருந்து சில மணி நேரம் விமான பயணத்தில் வந்துவிடுகின்றோம். கப்பலில் முன்பு வாரக்கணக்கில் மாதக்கணக்கில் வந்தோம். ஆனால் பாய்மர கப்பல் போன்ற அறிவியல் சாரா பெரிய உதவி இல்லாமல் காற்றின் துணையுடன் கடற்படையை திரட்டி கடாரம் முறை வந்து வெல்வதை எண்ணி பாருங்கள். உங்கள் எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டு அவன் ஆற்றல் எதிர்படும். அவனை பேச பேச எனக்கே முடியாத வயதிலும் முடிவில்லா வீரம் பிறக்கின்றது. வாழ்க கடாரம் கொண்டான். இப்படிக்கு Tan Sri Dato doctor R Nataraja.
இந்த மாநாடு சிற